That attack would be her last.
கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க எல்லாருமே அட்ரஸ் பண்ணியிருப்பீங்க. டே பை டே இந்த டவுரி இஷ்யூ வந்து ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. ரொம்பனா ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்குது. இந்த டவுரியால வர்ற பிரச்சனைனால பல பெண்கள் அவங்களோட வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த டவுரி பிரச்சனைனால பல பெண்கள் அவங்களோட வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. முக்கியமா ரித்தன்யாக்கான கேஸ் எப்போ சோசியல் மீடியால பயங்கரமா பேசப்பட்டு மக்கள் மத்தியில வந்து சேர்ந்துச்சோ, மக்கள் வந்து அந்த ரித்தன்யாக்கான கேஸை தான் பயங்கரமா எடுத்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமே டெய்லி ஒவ்வொரு நியூஸ் நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். டௌரியால பல பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு டெய்லி ஒவ்வொரு நியூஸ் நம்ம நியூஸ்ல கவனிச்சுட்டே இருக்கோம். இதுல வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இப்போ கூட நீங்க சும்மா யூடியூப்ல போயிட்டு டௌரி இஷ்யூ அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்களேன். Tiruppur dowry issue, Kerala dowry issue, Bangalore dowry issue, Chennai dowry issue, Madurai dowry issue, Kanyakumari dowry இஷ்யூன்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரச்சனைகள், எப்படி அவ்வளோ பிரச்சனைகள் வெளியே வந்துட்டே இருக்குது. அவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே சொல்ற மாதிரி தான் நான் பல வீடியோல இந்த விஷயத்த நான் கடைசியில் சொல்லிட்டே இருப்பேன். இதுக்கு ஒரு எண்டு அப்படிங்கிறது வந்து எப்படி வரும்னு எனக்கு தெரியல. பட் இது நடக்காம இருக்கணும்னா பனிஷ்மெண்ட்டை வந்து பயங்கரமா கொடுக்கணுங்கிறதா என்னோட ஒரு கருத்தா இருக்கு. ஓகேவா? பனிஷ்மெண்ட்டை பயங்கரமா கொடுக்கணுங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. இதுல நேத்து ரெண்டு நியூஸ் நான் கவனிச்சேன். ஆக்சுவலா நீங்களும் கண்டிப்பா அட்ரஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒன்னு சென்னையில் நடந்த ஒரு விஷயம், ரெண்டாவது வந்து கேரளா கொல்லம்ல நடந்த ஒரு விஷயம். ஓகேவா? ரெண்டு பிரச்சனை நடந்திருக்குது. இந்த ரெண்டு நியூஸுமே ஒரு மாதிரி நம்மளே ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திட்டு ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா டெய்லி ஒவ்வொரு நியூஸ் இப்படி கவனிச்சுட்டே இருக்கும்போது நமக்கே பயம் வருமா வராதா சொல்லுங்க? நமக்கே ஒரு மாதிரி பயம் வருது அப்படிங்கிறதா உண்மை. இதுல முக்கியமா இந்த சென்னை கேஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எனக்கு வந்து சத்தியமா என்ன சொல்லன்னே தெரியல. அந்த லெவலுக்கு கொடூரமான விஷயங்கள் நடந்திருக்குது. என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத மொத்தமா சொல்றேன். இதுல நான் திரும்பியும் சொல்லிக்கிறேன், நம்ம ரித்தன்யாக்கான கேஸ் எடுத்து பயங்கரமா பேசிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் இப்போ ரித்தன்யாக்கான கேஸை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. நானும் சும்மா வேணா எடுத்து உருட்டலாம், லேப் ரிப்போர்ட் வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட்டு அப்படின்னு. பட் எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே இல்லை, எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லைங்கிறதா உண்மை. கண்டிப்பா அதை பத்தி ஏதாவது அப்டேட் கிடைச்சுன்னா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். நான் சொன்ன மாதிரி நம்ம நியூ சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வரப்போறோம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இல்லை ஃபர்ஸ்ட் நியூஸா நேற்று வந்து சென்னையில் வந்து ஒரு ஒரு கொடூர ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. ஒரு அப்பா தன்னோட குழந்தையோட கழுத்தை கட் பண்ணி அந்த குழந்தைய கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸை கவனிச்சோன்னே எனக்கெல்லாம் அள்ள விட்டுடுச்சு. இதே இப்படிலாம் இருக்கீங்களாடா, உண்மையாவே நம்மளை சுத்தி பல சைக்கோ எல்லாம் வாழ்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே யோசிக்க வைக்கும். ஏன்னா ஒவ்வொரு நியூஸும் பார்க்கும்போது அந்த லெவலுக்கு கொடூரம் பண்ற ஆட்களா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து சென்னையில எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா, ரெண்டாவது கேரளா கொல்லம்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆக்சுவலா நம்ம கொல்லம்ல வந்து இது இது நான் பேச போற நியூஸ் ரெண்டாவது நியூஸ் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி விபஞ்சிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி சார்ஜாலவே செட்டில் ஆயிருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆயிருந்து, எப்படி அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆயிருந்து ஏழு வருஷங்களா அவங்களோட ஹஸ்பண்ட்டை வந்து அவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. அவ்வளோ விஷயங்களையுமே லெட்டர்ல வந்து எழுதி அந்த லெட்டரை வந்து ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் பப்ளிஷ் பண்ணி தான் நினைக்கிறேன். இங்கே வந்து சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணிட்டு அவங்களோட லைஃப்பை முடிச்சுக்கிட்டாங்க. அவங்களோட லைஃப்பை மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தையோட லைஃபையுமே சேர்த்து வந்து அந்த இடத்துல முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் கவனிக்க முடியுது. அதை எடுத்து நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி சேம் கேரளா கொல்லம்ல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அவங்களுமே ஆக்சுவலாக சார்ஜால தான் செட்டில் ஆயிருந்திருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆயிடுச்சாம். எப்படி கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆயிருந்திருக்குது. அவர் பேர் வந்து சதீஷ் ஆக்சுவலா, ஓகேவா. அவருக்கான வீடியோ தான் அந்த வீடியோட ஃபர்ஸ்ட்ல வந்து ஆட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அவ்வளவு சைக்கோத்தனம் பண்றானு கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க கவனிச்சாலே தெரிஞ்சிருக்கும். அந்த லெவலுக்கு சைக்கோத்தனம் பண்றானு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆச்சாம். அவங்களோட பேர் வந்து அதுல்யான்னு நினைக்கிறேன். ஆமா, அவங்க பேர் வந்து அதுல்யா. ஸோ இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆயிருந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை கூட இருக்கு. பத்து வயசுல ஒரு குழந்தை இருக்கு, ஓகேவா. அவங்களுக்கு வந்து ஒரு பத்து வயசுல ஒரு குழந்தை கூட இருக்கு. ஸோ இவங்களுக்கான ஒரு நியூஸை பார்த்துமே எனக்கு வந்து ரொம்ப பயம் வந்துட்டு ரொம்ப பயம் வந்துச்சு தான் சொல்லி ஆகணும். அந்த அந்த லெவலுக்கு ஒரு கொடூரமான விஷயமா இருந்துச்சு. இதில் நான் ஃபர்ஸ்ட் சென்னை நியூஸை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நீ எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்குள்ள ஏதோ பிரச்சனை போல, ஓகேவா. ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனை. அப்போ பிரச்சனையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒய்ஃப் வந்து அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒய்ஃப் வந்து பேசாம அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்திருக்காங்க. அதனால இவர் என்ன பண்ணிருக்காரு, ஹஸ்பண்ட் வந்து கூட்டு கூட்டு பார்த்திருக்காரு. திருப்பி அங்க போய் வீட்டுக்கு போய் பிரச்சனை கூட பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கான வீடியோஸ் கூட நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. நல்லா சரக்க போட்டு போய் பிரச்சனை பண்ணியிருந்திருக்காரு. பிரச்சனை பண்ணும்போதே கையில வந்து ஏதோ ஒரு இதெல்லாம் கொண்டு போய் தான் பிரச்சனை பண்ணியிருக்காரு, ஓகேவா. பிரச்சனை பண்ண மனுஷன் அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாள் நினைக்கிறேன், அடுத்த நாள் தான் நினைக்கிறேன், இப்படி நம்ம கூட்டு கூட்டு பார்த்தோமே ஒய்ஃப் வரமாட்டுக்கால என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தை, தான் பெத்த குழந்தை தான், அந்த குழந்தையோட கழுத்தை வந்து கட் பண்ணி கொண்டிருக்கான். இது இது வந்து இது ஆக்சுவலாக இதை வந்து நம்ம என்ன சொல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல மக்களே. இது எந்த லெவலுக்கு ஒரு சைக்கோத்தனம் சொல்லுங்களேன், எந்த லெவலுக்கு ஒரு சைக்கோத்தனம். இப்போ ஒய்ஃபு பேசலை, ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு என்னடா தப்பு பண்ணா, அந்த பொண்ணு பண்ண தப்பு என்ன தெரியுமா? அந்த குழந்தை பண்ண தப்பு உங்களுக்கு வந்து பிறந்தது தான், முக்கியமாக உனக்கு வந்து பிறந்தது தான். பிறந்தது ஒரு தப்பாடா? அதுதான் அந்த பொண்ணு பண்ண தப்பு. வேற என்ன தப்பு பண்ணிருக்கோம் அந்த அந்த சின்ன வயசுல, அந்த பிஞ்சு வயசுல அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணிச்சு? அந்த பொண்ணோட கழுத்தை கட் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க அவன் மேலே கேஸை போட்டு உள்ளத்திக்கு வச்சுட்டாங்க. அது வந்து நேத்துல இருந்து ஆக்சுவலாக நியூஸ்ல பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்து நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. ஒய்ஃப்லாம் உட்காந்து துடிக்கிறாங்க, அந்த ஊரே சேர்ந்து துடிக்குது. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம். ஏன்னா கண்டிப்பா இருக்கும்ல, ஒரு சின்ன பொண்ணுங்க, குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அந்த குழந்தைய போட்டு முடிச்சிட்டீங்கன்னா இது இது வந்து சைக்கோத்தனம். முக்கியம் இவெல்லாம் வந்து வெளியவே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். எல்லாம் நான் சொல்லுவேன், நான் திரும்ப அந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஒன்று சொல்லியிருந்திருப்பேன், பனிஷ்மெண்ட்டை வந்து பயங்கரமாக கொடுக்கணும், ஒரு பெரிய லெவல் பனிஷ்மெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. என்ன பொறுத்த வரைக்கும் இவனுக்குலாம் இவரெல்லாம் வெளியவே வரக்கூடாது, இவரெல்லாம் உள்ளே இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக அவர் வாழ்க்கை முடிகிற வரைக்கும் உள்ளே இருக்கிற அளவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இது வந்து ரொம்ப கொடூரமான விஷயம் தான். இது இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கவும் முடியாது, இதை பற்றி நம்ம பெருசாக எடுத்து பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயம். கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு நல்ல ஜஸ்டிஸ் கிடச்சி அந்த கொடூரனை வந்து வெளியவே விடக்கூடாதுங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. ரெண்டாவது கேரளா கொல்லம்.
அவரோட பேர் சதீஷ், நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆயிருந்திருக்கு. பதினோரு வருஷமா கொடுமை தான் படுத்திருக்காரு. பதினோரு வருஷமா கொடுமைப்படுத்திருக்காரு. ஒரு மாதிரி குடிச்சிட்டு குடிச்சிட்டு சைக்கோத்தனம் பண்ணியிருந்திருக்காரு. இவங்களும் ரொம்ப நாட்களா பொறுத்து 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 போயிருந்திருக்காங்க. வெளியே ஆக்சுவலா சொல்லலை போல, பெருசா வந்து இவங்க வெளியே சொல்லாமே வச்சிருந்திருக்காங்க. ஆனா எல்லாமே இவங்க வீடியோஸ் எடுத்து ஆக்சுவலா போன்ல வச்சிருந்திருக்காங்க. பட் வெளியே எதுவுமே சொல்லாம வச்சிருந்திருக்காங்க. அப்புறம் ரீசெண்டா வந்து இடையில வந்து இதுக்கப்புறம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கேரளாக்கே வந்துட்டாங்க போல. ஓகேவா, கேரளாக்கே வந்துட்டாங்களாம். பட் வந்த பிறகும் அவர் சதீஷ் அங்கிருந்து கிளம்பி வந்து இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு கூட்டு போயிட்டார் போல. மன்னிப்பு கேட்டு கெஞ்சி திருப்பி சார்ஜா கூட்டு போயிருக்காரு. கூட்டு போனவர் அதுக்கப்புறம் தான் ரொம்ப கொடூரமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இல்ல நம்ம ஒய்ஃபுக்கு வந்து யாரு கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு மாதிரிலாம் ஏதோ யோசிச்சு இவர் வேலைக்கு போகும்போது வீட்டை வெளியே கூட்டிட்டு போயிடுவார். அந்த மாதிரி அந்த பொண்ணை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. வர வந்தப்போ குடிச்சிட்டே வந்து சேரை தூக்கி அடிக்கிறது, குத்துறது, கையில கத்தி வச்சு மிரட்டுறது, சிகரெட்டை வச்சு இது பண்றது அப்படின்னு மாதிரி பயங்கரமான கொடுமையை கொடுத்துருக்காரு. அது எல்லாமே வீடியோ எடுத்து இவங்க வச்சிருந்திருக்காங்க. பயங்கரம்னா பயங்கரம், இவங்களுக்குலாம் பயங்கரமா அடிபட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல முடியாம ஒரு டூ டேஸ் முன்னாடி ஆக்சுவலா அவங்க வந்து அவங்களோட லைஃப் வந்து எண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேவா, அவங்க லைஃபை அவங்க எண்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கிட்ட இருந்த எல்லா ப்ரூஃபுமே ரிலேட்டிவ்ஸ்க்கு, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே சென்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே சென்ட் பண்ணி விட்டுட்டு அவங்களோட லைஃப்பை முடிச்சிருக்காங்க. இங்கே எனக்கு என்னன்னா, சென்ட் பண்ற அளவுக்கு வந்த தைரியம் அந்த இடத்த விட்டு கிளம்பி வெளியே போயிருந்திருக்கலாமே. பட் நம்ம நம்ம வந்து வாயால் என்ன வேணா சொல்லலாம், அவங்க என்னென்ன கஷ்டங்களை அங்கே அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பட் நம்ம தாட் யோசிக்கும், இவ்வளோ தைரியம் இருந்தவங்க கொஞ்சம் யோசிச்சு இறங்கி வந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த தாட் தான் வருது. ஆனால் அவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்காங்க, அவ்வளோ வீடியோஸை வெளியே லீக் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ஆதாரத்தை எல்லாமே வச்சு அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சேர்ந்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணி சதீஷ் மேலே லீகலாக ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா, இந்த அந்த அந்த வீடியோலாம் நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த லெவலுக்கு ஒரு கொடூரமான ஒரு சைக்கோத்தனம் தான் பண்ணுறான் இவன். திரும்பி கேட்குறேன், இவன்லாம் வெளியே இருந்து என்ன பண்ண போறான்? வெளியே இருந்து என்ன பண்ண போறான்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு சைக்கோத்தனம் பண்றவனுக்கு எதுக்கு கல்யாணம்? பதினோரு வருஷம் பண்ணி எவ்வளோ கொடுமைப்படுத்திருப்பேன்? பதினோரு வருஷம், பத்து வயசுல ஒரு குழந்தை இருக்கு, அப்போ எவ்வளோ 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 கொடுமைப்படுத்திருக்க. அப்போ இவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் கல் அந்த மேரேஜ் அப்படிங்கிறது யோசிக்கிறது டௌரி, ரெண்டாவது யோசிக்கிறது எப்படின்னா தன்னோட சைக்கோத்தனத்தெல்லாம் கொண்டு போய் ஒரு ஆள்கிட்ட காட்டணும், அதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை கல்யாணம் பண்றானு போல. அந்த லெவலுக்கு சைக்கோஸ் தான் நம்மளை சுற்றி இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால கவனிக்க முடியுது. திரும்பவும் சொல்றேன், இது இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி த தடுக்கிறதுக்கு ஒரே விஷயம் பனிஷ்மெண்ட்டாக பயங்கரமாக கொடுக்குறவங்க தான் என்னோட கருத்தாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி சைக்கோஸ் நம்மளை சுற்றி இருக்கும்போது என்ன மாதிரி பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அந்த பனிஷ்மெண்ட்டை மக்கள் மத்தியில் காமிச்சா இதுக்கப்புறம் ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கே யோசிப்பானா அது என்ன ஒரு பனிஷ்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் நான் பயங்கரமான தண்டனை சொல்லுவேன், பட் அது நம்மளால் ஓப்பனாக சொல்ல முடியாது. பட் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. டெய்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ டெய்லி இந்த சேனலில் கண்டிப்பாக நம்ம டெய்லி நடக்கிற நியூஸை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ வேற என்னென்ன நியூஸ் எடுத்து பேசலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.